ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நான் நல்லா இருக்கேன். ஹோப் நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே எல்லாம் எப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தப்போ, அதே மாதிரி இப்போ நான் இங்கே இருக்கிறதுனால என் அம்மா ஃப்ரெண்ட்ஸு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம இந்த பார்க்குறது எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்து நம்ம போடும்போது அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப வந்து ஒரு என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது வந்து என்னுடைய ரெசிபி இல்லைங்க, கத்திரிக்காய் சட்னி. இது வந்து நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் பண்ணேன். லைக் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளி, சின்ன சின்னதாக கட் பண்ண கத்திரிக்காய், இது எல்லாமே நல்லா ஆயிலில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிட்டு தாளிச்சிக்கணும். ஸோ அப்படி தான் பண்ணேன் அந்த சட்னி. இட்லிக்கும் அந்த கத்திரிக்காய் சட்னிக்கும் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணேன். ஏன்னா கத்திரிக்காயிலலாம் சட்னியா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வேறு வெஜிடபிள்ஸில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து கத்திரிக்காய் வந்து இந்த முறை நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சே அப்படின்றதுனால ஓகே கத்திரிக்காய் சட்னி பண்ணி பார்த்துருவோம் இந்த முறை அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன், நல்லா வந்தது. இது நம்ம கார்டன்லேயே வந்து நான் அப்பப்போ காமிப்பேன் இல்லைங்களா, 3 கலர் கேப்சிகமும் வந்துருந்தது. ஸோ நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்து பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து 3 கலர் கேப்சிகமும் போட்டு நல்ல ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்கு தான் வந்து அழகாக வந்து நல்லா கழுவி தொடச்சி எடுத்து பேக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஸோ மார்னிங் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கிளம்பி வெளியே போக போகிறோங்க.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets.
நம்ம வீடியோவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுதான் டெஸ்டினேஷன், இங்கே போயிட்டோம் நம்ம இதை பாருங்கள் அப்படின்ற மாதிரி காமிக்காமல் போகிற வழியெல்லாம் எப்படி இருக்கும், ஆஸ்திரேலியாவில் வந்து ரோடு எப்படி இருக்கும், தெருவு எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க, வெதர் எப்படி இருக்கும், பில்டிங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் வந்து நம்ம வந்து என்னெல்லாம் வந்து இங்கே நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் என்னுடைய வீடியோஸில் கவர் பண்ணுறது. ஏன்னா வந்து டூரிஸ்ட்டு ஸ்பாட் பற்றி இந்த ஹிடன் ஜெம்மு அந்த மாதிரி நம்ம வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து ஆயிரக்கணக்கான வீடியோஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இந்தியாவிலேருந்து நம்ம சப்போஸ் ஆஸ்திரேலியாவுக்கு வந்திருக்கோம், இங்கே வந்து ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் இங்கே படிக்க போகிறீங்க, இல்லை ஃபேமிலியோடு ஷிஃப்ட் ஆக போகிறீங்க, இல்லை பிஆர் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா எந்த பொருளெல்லாம் இங்கே கிடைக்கும், எப்படியெல்லாம் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுமோ அதெல்லாம் எங்கே போய் வாங்கலாம். ஸோ நம்ம சேனலில் முக்கியமாக அது சம்மந்தமான வீடியோஸ் மட்டும்தாங்க இருக்கும். லைக் வந்து க்ராசரிஸு, காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் அண்ட் சீட்ஸு, அப்புறம் மசாலா ஐட்டம்ஸு, ரைஸு, பல்சஸ்ஸு, அந்த மாதிரி தேவையான வீட்டுக்கு டே டு டே லைஃப்பில் தேவையான பொருளெல்லாம் வந்து எந்தெந்த கடையில் கிடைக்கும், அதுவும் வந்து நம்ம இந்தியன், முக்கியமாக வந்து இந்தியன் க்ராசரிஸு, அப்புறம் வந்து நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய நாட்டு காய்கறிகள் இதெல்லாம் எங்கே கிடைக்கும், அதுவும் வந்து எங்கே கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் இருக்கிற இடத்த சுற்றி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நான் வீடியோவில் கவர் பண்ணுவேன். ஏன்னா வந்து நம்ம இங்கே வந்து ஒரு கருவேப்பிலை வாங்கணுன்னோ அப்படின்னா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து $4லேருந்து $7 ஆகும். ஸோ அது கூட வந்து ஒரு சின்னதாக ஒரு செடி வாங்கி நம்ம வீட்டில் ஒரு பக்கமாக வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதில் நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு கருவேப்பிலை கிடச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நான் வந்து நம்ம வீடியோஸில் வந்து நம்மளுடைய சேனலில் நான் கவர் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோவில் இங்கே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஸோ நம்ம சேனல் வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு அது மோட்டிவேஷனாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நம்ம லைஃபுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் நான் என்னுடைய வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து நிறைய பூஜை மாடம், அதாவது வந்து சாமி மாடமெல்லாம் வந்து நிறைய வந்திருந்தது சேலுக்கு. சில சமயம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு விதமாக வந்து ஒரு டிஸ்கவுண்ட் ரேட் மாதிரி போட்டு கொஞ்சம் கம்மியாகவும் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பித்தளை பாத்திரங்கள், சாமிக்கு யூஸ் பண்ணக்கூடிய சின்ன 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 பூஜைக்கு யூஸ் ஆகிற பித்தளை பாத்திரங்கள்லாம் நிறைய இருந்தது. அது எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். பூரி தேய்க்கிற அந்த பலகை கட்டை, அப்புறம் வந்து அந்த பெஸ்டல்னு சொல்லக்கூடிய சின்னதாக வந்து இந்த பூண்டு இஞ்சி நசுக்குவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு வந்து உங்ககிட்ட வந்து வெயிட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு வழி இருக்குதுன்னு சொன்னால் இதெல்லாம் நீங்கள் அங்கேருந்தே நம்ம ஊர்லேருந்தே கொண்டு வந்துடுறது பெஸ்ட்டுன்னு தோணுது. ஸோ நீங்கள் மொத்தமாக வந்து கொண்டு வர முடியல அப்படின்ற பட்சத்தில் நல்ல கொரியர் சர்வீஸில் வந்து பேசி நீங்கள் வந்து கொஞ்சம் கிலோஸ் வந்து அதிகமாகும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வந்து ரேட் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி பேக்கேஜில் வந்து போட்டு அனுப்பிடுங்க. அது வந்து இன்னும் வந்து ஆஸ்போஸ்ட் வழியாக தான் வரும். அப்போ வந்து கஸ்டம்ஸ் கிளியரன்ஸில் வந்து அந்த கொரியர் சர்வீஸே வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 5 கிலோ ஆசீர்வாத் கோதுமாவும் வாங்கிட்டு வந்துட்டேங்க, மல்டிகிரெயின் ஆட்டா. சாஃப்டாக சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவிலே இதை பார்த்தாலும் சரி, இல்லை தனியாக இதை பார்க்கணுன்னாலும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க.
வந்து அவங்கவுங்க சேனலில் வந்து நிறைய பால் ஊற்றுங்க, சுட தண்ணி ஊற்றுங்க, அப்புறம் வந்து பேக்கிங் சோடா போடுங்க, அப்புறமா வந்து நிறைய ஆயில் விட்டு பிசைஞ்சு சப்பாத்தி செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம வந்து உண்மையாக பார்க்க போனால் ஒரு ஒரு கோதுமை மாவுக்கும் வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதாவது வந்து இப்போ நம்ம ரேஷன் கடையில் கோதுமை வாங்கி மாவு அரைச்சி செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இதே நீங்கள் வந்து ஆசீர்வாத் மாவு இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி ரெடிமேட் மாவுங்க வாங்கி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. இதுதான் வந்து முக்கியமான ஃபார்முலா. சப்பாத்திக்கு வந்து நம்ம கொஞ்சம், அதாவது வந்து பூரிக்கு பிசைகிறத விட கொஞ்சம் தளர்ந்து பிசையணும். அந்த பூரிக்கு வந்து நம்ம கொஞ்சம் டைட்டாக பிசையணும், அப்போ தான் நல்லா உப்பி வரும். சப்பாத்திக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். அது எப்படி அப்படின்னா, முதல்ல மாவு வந்து நம்ம தாராளமாக பிசைகிற மாதிரி ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வந்து இதுதான் அளவுன்ட்டு நிறைய சேனலில் சொல்கிறாங்க. அப்படி ஒரு அளவு வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு மாவும் வந்து ஒரு ஒரு அளவு தண்ணி எடுக்கும். ஸோ முதல்ல நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து 4 கப்பு மாவு எடுத்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணியை தெளித்து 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 மாவை வந்து நீங்கள் வந்து ஈரமாக்குங்க. ஈரமாக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அதாவது வந்து உள்ளே வந்து அந்த மாவு வந்து மாய்ஸ்சர் ஆகும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக நம்ம வந்து மாவு வந்து எடுத்து தேய்க்கும்போது அது நம்ம இஷ்டத்துக்கு நல்லா இழுத்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாக ஈரமாயிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி தெளிக்கிறத விட்டுட்டு மாவை ஒன்றா சேர்த்து பிசைய கூட்டி அப்படியே அணைச்சி அணைச்சி பிசைய ஆரம்பிங்க. அப்போ வந்து உங்களுக்கு அந்த மாவு வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நல்லா அமுக்கிட்டு ஒரு பக்கமாக ஒரு தட்டு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் மினிமம் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் லேசாக பிசைய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா மாவு சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து மேலெல்லாம் பிசு பிசுன்னும் இருக்காது. நீங்கள் ஒரு 2 ட்ராப் எண்ணெயை கையில் தடவிக்கிட்டு நல்லா அழகாக அந்த மாவை வந்து ஃபுல்லாக வந்து ஆயிலை வந்து அது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தேவையான அளவு உருண்டைங்களை எடுத்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து லேசாக நீங்கள் வந்து கோதுமை மாவு தூவி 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 நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் மாவு நீங்கள் இழுக்கிற வாட்டத்துக்கு ரொம்ப அழகாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் லேயர்டு சப்பாத்தியாக இருந்தால் உள்ளே வந்து நம்ம லேசாக கோதுமாவே தூவினா போதும், அதுக்கு ஆயில்லாம் போடணுன்றதில்ல. கோதுமாவை தூவிட்டு 4 பக்கம் இல்லை 3 பக்கம் நீங்கள் ட்ரையாங்கிள் ஷேப் வேணும்னா ட்ரையாங்கிள், இல்லை ஸ்கொயராக வேணும்னா ஸ்கொயர், அந்த மாதிரி போட்டு மடித்து அழகாக நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே போட்ட நம்ம மாவு வந்து அப்படியே வந்து முன்னமும் பின்னமும் நம்ம திருப்பி திருப்பி போடும்போது நல்லா சப்பாத்தி உப்பி பூரி மாதிரி வரும். ஸோ நம்ம பிரித்து சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேலே ஒரு லேயர் கீழே ஒரு லேயர் வந்து தனித்தனியாக தனித்தனியாக வந்துடும். ஏன்னா வந்து நம்ம மாவு வந்து நம்ம பிசையும் போதே வந்து நம்ம அந்த பரோட்டாவுக்கு இருக்கிற மாதிரி உள்ள தண்ணி வந்து உறிஞ்சி அந்த சப்பாத்தி மாவு வந்து தனித்தனியாக பிரியறதுக்கு நல்லா அது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ இந்த சப்பாத்திக்கு நம்ம வந்து நல்லா வந்து ஒரு குருமா இல்லை தக்காளி தொக்கு இல்லை வந்து சிக்கன் கிரேவி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து ஒயிட் காராமணி குருமா வச்சேன். வெள்ளை காராமணி மட்டும் ஒரு 3 to 4 hours ஊற வச்சாலே போதும். நம்ம நைட்டுக்கு செய்ய போகிறோன்னா மத்தியானம் ஊற வச்சோம்னா போதும். ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு முறை சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கங்க. எப்படி வந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சப்பாத்தியோட என்ன சைட் டிஷ் பிடிக்குன்றதை ஞாபகமாக கட்டாயமாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.